ஒரு வாய்ப்பின் பன்ிறமைகளா தமிழ் அணிக வேந்ததை தேடி வந்து விருதுக்கே பெருமை சேர்த்து கொள்ளும் சீராக முன்னிலை பெற்ற கல்வியின் பாரம்பரியத்தை செவ்வனே கொலை நடத்திக் கொண்டிருக்கும் மாவட்டத்தில் இந்த ஆண்டுதான் ஒரு ஆயிரம் பேர் என்ற மாணவர்கள் இருக்கிறார் காரணம் அங்கே போதுமான அளவுக்கு நிதி வசதி இல்லாத காரணத்தினாலே ஐயா ஃபைனலா ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறீங்க ஐயா ஆக்சுவலாக எங்கள் கிராமத்தில் வந்து இன்னைக்கு எல்லா பெண் குழந்தைகளா இருக்கட்டும் ஆண் குழந்தைகளா இருக்கட்டும் அம்மா வளர்ப்பில் மட்டும் இருக்காங்க அப்பா வளர்ப்பே கிடைய கிடைய இல்லை காரணம் என்னென்னா எல்லாருக்குமே இன்னைக்கு மது பழக்கங்கிற ஒரு விஷயம் ரொம்ப பெரிய விஷயமாக மாறிடுச்சு என் கண்ணு முன்னாடி நான் பார்க்குறேன் எங்கள் அம்மாவுக்கு என்ன சூழ்நிலை இருந்ததோ அதே சூழ்நிலை ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது நூற்றம்பது ரூபாய்க்கு களை எடுத்துகிட்டு வராங்க மூணு மணிக்கு ஆனால் அந்த அப்பா ஏதோ ஒரு வேலை ஐநூறுபாய் அறநூறுரூவாய் பார்த்துட்டு ஈவினிங் வரும்போது அந்த காசை ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வராரு ஸோ ஒவ்வொரு குழந்தைகளும் நாங்கள் பார்க்குற ஒவ்வொரு குழந்தைகளும் நான் முதற்கொண்டு இந்த இந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து தான் வெளியில் வர முடியாமல் இருக்கோம் இந்த மாதிரி சூழ்நிலையை தடுக்கிறதுக்கு வேந்தரையாக எடுக்கிற முயற்சியோட நாமும் நம் பேரண்ட்ஸும் முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிற ஞானவே லையா மற்றும் கார்த்திக் சார் திரைப்பட துணையினரும் இனிமேல் கொஞ்சம் எங்களையும் மனசில் வச்சு உங்க நீங்களே கலந்து ஆலோசித்து இந்த விஷயத்துக்கு ஒரு உங்களால் முடிந்த அளவு குறைந்த காட்சிகளை காட்டுமாறு கேட்டுக்கிறோம்

அவனுக்கு காசை கொடுத்தா சமாளிச்சா அழிஞ்சு போயிடும் வேற ஏதாவது கொடுத்தா புரிவிக்கு வாடுங்க ஒரு தொழில் கொடுத்தா கூட மேனேஜ் பண்ண முடியுமா தெரியாது கல்விங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா என்னைக்குமே அதை நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் கிடையாது நீங்க கொடுக்க கொடுக்க அது ஜாஸ்தியாகிட்டே தான் போகும் அப்படிப்பட்ட கல்வி மட்டும் அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா போதும் அது மட்டும்தான் அவங்க ஒரே நம்பிக்கை அப்படி அரசு பள்ளிகள்ல போய் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ரெண்டு பேர் ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து பிஏடி வரும்போது எனக்கே பொறாமையா இருக்கும் இப்ப நான் வந்து சேகர் சார் சொன்ன மாதிரி வந்து பசியோ வன்மையோ பாட்டாதுதான் ஆனாலும் நான் வந்து வீட்டுக்குள்ள வரும்போது வெளிநாட்டுல இருக்கிற காலத்து மாதிரிதான் இருந்துச்சு காலத்தில் படிச்சேன் நினைக்கிற மாதிரி ஒரு ஆம்பு கல்வி முக்கியம் நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு விவசாயம் ரொம்ப ரொம்ப அவசியம் தான் நினைக்கிறேன் ஆனா இங்க விவசாயத்தை வந்து விவசாயம் பண்றவங்க எல்லாம் பயிர்கள் பெறப்படுத்தி அடிச்சுட்டு இருக்காங்க விவசாயத்துக்குள்ள வந்துடாத அடிச்சு வருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படி இருக்கிற சமுதாயத்துல விவசாயிகள் நமக்கு வந்து கோவில்கள் இருக்கிற அளவுக்கு மதிக்கத்தக்கவங்க அவங்கள வந்து நம்ம மதிக்கணும் அவங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது இப்போ விவசாயிங்கன்னா பொண்ணு கொடுக்கறது இல்லைங்க நிலைமை மாறி விவசாயிகா நான் பொண்ணு கொடுக்கறேன்னு சொல்ல நிலைமை வரணும் ஏன்னா நீங்க இப்போ ஃபியூச்சர்ல சாப்பாடு உணவு தண்ணிகள் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும் அதை இன்னும் கையில் எடுத்துறதுல வந்து நம்ம விவசாயிகள் தான் இன்னைக்கு விவசாயிகள்னு அறுபது வயசு தாழ்வில